Welcome to Anandha's Dream channel. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Anandha's Dream channel. நான் போட்ட வீடியோவிலே இது ரொம்ப ரொம்ப எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ பார்த்து நீங்களும் இந்த கோயிலுக்கு போய் உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறுச்சுன்னா அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எதனா உங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கா, நடக்காமல் இருக்கிறதால கஷ்டப்படுறீங்களா, நிறைய வேண்டுதல் இருக்குங்களா, நிறைய ஆசைகள் இருக்கா, கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. கல்யாணம் ஆகலையா, குழந்தை பிறக்கலையா, வீடு கட்டலையா, வேலை கிடைக்கலையா, இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ இருக்கும், நடக்காமல் இருக்கும், அதுக்கு ஆசைப்பட்டுட்டு இருப்போம், கிடைக்காம இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை இந்த சுவாமி கிட்ட வைங்க. அது கண்டிப்பாக சீக்கிரமாக நடக்கும். இது வந்து பொய்யெல்லாம் இல்லைங்க, இங்கே இருக்கிற பொம்மைகளே வந்து அதுக்கு சாட்சி ஆகும். வேறு எந்த கோயிலும் இல்லை, அழகர் கோயில். இவர் வந்து அழகர் வந்து ஒரு சித்தர். அவர் வந்து ஜல சமாதி வந்து அடைஞ்சிட்டாராம். இந்த சித்தர் வந்து ஜீவ சமாதி இல்லைங்க, ஜல சமாதி. அதாவது தண்ணிக்குள்ள கிணத்துக்குள்ள அவர் வந்து போயிட்டாராம். இந்த கோயிலுடைய மூலஸ்தானமே பார்த்தீங்கன்னா கிணறு தான். அது மேலே மூடி அங்கே தீபம் வச்சு அங்கே வந்து பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. தியான பீடமாகவும் இப்போ வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த சித்தரை வந்து எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் இருந்து தியானம் பண்ணிட்டு அவங்களுடைய வேண்டுதல் வந்து அந்த சித்தர்கிட்ட வந்து வச்சுட்டு போகிறாங்க. கண்டிப்பாக இங்கே வைக்கிற எல்லா வேண்டுதலுமே வந்து பளிச்சிருக்கு. நீங்களே பார்க்குறீங்க வீடியோக்கு பின்னாடி எவ்வளோ பொம்மைகள் இருக்குது. நான் என்னால் நிறைய இடத்த வந்து காட்ட முடியல. அதாவது நிறைய பேர் வந்து கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிறாங்க, மெரைனில் வேலை கிடைக்கணும், ஐடி கம்பெனியில் வேலை கிடைக்கணும், வீடு கட்டணும், வேலை கிடைக்கணும், என்னென்ன கம்பெனியில் என்ன மாதிரி ஆசைப்படுற வேலை, இந்த மாதிரி வாகனம் வாங்கணும், கார் வாங்கணும், அதுக்கப்புறம் இந்த டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங் வாங்கணும், அந்த மாதிரி நிறைய வேண்டுதல்கள் வந்து இங்கே பளிச்சிருக்கு.
போலீஸ்
அது மாதிரி என்னென்னலாம் நிறைவேறி இருக்கோ அதே மாதிரி வந்து இங்கே சிலைகள் வந்து வச்சுருக்காங்க. நீங்களே பார்த்தாலும் தெரியும். நிறைய காரு, கால் பொம்மையெல்லாம் இருந்தது. அதாவது நிறைய பேருக்கு கால் ஆக்சிடென்ட் ஆயிரும், கால் வந்து சரியாகணும், அந்த மாதிரி எல்லாமே வேண்டுதல் நிறைவேறி அந்த மாதிரி சிலைகளும் நான் நிறைய பார்த்தேன். எங்கள் அப்பா எங்கள் சின்ன வயசுலேருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. இப்போல்லாம் பொம்மை வைக்கிறதுக்கே அந்த கோவிலை சுற்றி இடம் இல்லாமல் அந்த அளவுக்கு வந்து வேண்டுதல்கள் வந்து நிறைவேறி அத்தனை பொம்மைகள் வந்து அந்த கோயிலை சுற்றியே இருக்கும். சாதாரணமாக ஒரு வேண்டுதல் ரெண்டு வேண்டுதல் இல்லைங்க, எத்தனை வேண்டுதல் பார்த்தீங்களா? வேண்டி அதை வந்து பொம்மையாக செஞ்சு வச்சவங்க எத்தனை பேர் வைக்காமலே இருந்திருப்பாங்க. அப்போனா பார்த்துக்கோங்க, இந்த சாமிக்கு வந்து இந்த சித்தர் கோயிலுக்கு வந்து எவ்வளோ மகிழ்மை இருக்கும். உங்களுக்கு குழந்தை பிறக்கலையா, கல்யாணம் ஆகலையா, எதனா வேலை கிடைக்கலையா, இல்லை உடம்பு சரியாமல் இருக்கீங்களா, இல்லை வேறு எதனா ஆசை இருக்கா, கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை வைங்க, கண்டிப்பாக நிறைவேறும். அப்புறம் நீங்களே எனக்கு thanks சொல்லுங்க. நாங்கள் வந்து அமிதேஷ்க்கு மொட்டை அடிச்சுட்டு எங்கள் ஃபேமிலியோட வந்து ஸ்பெண்ட் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அமிதேஷ்க்கும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. சரி, நாம் இந்த வீடியோ எடுத்து எல்லாருக்குமே தெரியப்படுத்தலாம்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ எடுத்தோம். நீங்களே பார்க்குறீங்க, அவங்க வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அந்த வேண்டுதல் வந்து இப்போ நிறைவேறிடுச்சு. அதுக்கு பொம்மை வாங்கி வச்சிருந்து இன்றைக்கி வந்து பூஜை பண்ணி அந்த பொம்மையை வந்து வைக்கிறாங்க. எப்பயுமே ஒருத்தவங்க வேண்டுதல் பண்ணாங்கன்னா அது நிறைவேறதுக்கப்புறம் அவங்க என்ன வேண்டுதல், இப்போ எனக்கு பையன் பிறக்கணும்னா பையன் பொம்மை, கல்யாணம் ஆகுனா கல்யாணம் மாதிரி ஒரு பையன் மாப்பிள்ளை பொண்ணு அந்த மாதிரி சிலை வாங்கி வந்து இங்கே வச்சு இலை போட்டு பிரசாதம் வச்சு கற்பூர தீபாவளி வச்சு அங்கே இருக்கிற ஐயர் வந்து பூஜை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த சிலையை வந்து கோயிலுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறி இருக்கு. நீங்கள் நினச்சதை நடக்கணுமா, நீங்களும் சந்தோஷமாக இருக்கணுமா, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க குறைகள் எல்லாம் நிறைவேறணும்னா கண்டிப்பாக இந்த அழகர் சித்தர் கோயிலுக்கு வந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை வச்சு நீங்களும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டாடா பாய் பாய் ஆனந்தவல்லி.